ஹலோ மக்களே, இது என்னுடைய ஃபஸ்ட்டு வாய்ஸ் வீடியோ. இங்கே மரத்தில் மாங்காய் காய்ச்சிருக்கு. இந்த மரத்தில் காய் நாங்களும் டெய்லி பார்க்குறோம், எல்லாமே காயாக தான் இருக்குது. ஆனால் இந்த அணில் குருவிக்கு மட்டும் எப்படித்தான் தெரியுதுன்னு தெரியல மக்களே. இங்கே பாருங்கள் நீங்களேன்னு எப்படி தான் தெரியுதோ அதுக்கு மட்டும் தெரியுது. கடிச்சு வச்சுருக்கான் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இப்போ கடிச்சிருக்கான். இது கூட பழசுன்னு சொல்லலாம். இங்கே பாருங்களேன், காலையில் இல்லை மக்களே, காலையில் நான் பார்த்தேன் இல்லை மக்களே. இப்போ பாருங்கள் கரிச்சு வச்சுருக்கானா. ஆ இந்த அலும்பு பண்ணுறானுங்க மக்களே இந்த அணிலெல்லாம். சரிங்களா, கரிச்சு வச்சுருக்கான் பாருங்கள். இதே ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் மாங்காய் காய்ச்சிருக்கு. என்னே தெரியல மக்களே.